நம்ம இல்லமும் ஒரு நல்ல நறுமணமா இருக்கணும், பூஜா ரூமும் அட் the same time நல்ல நறுமணமா இருக்கணும்னா என்ன ப்ராடக்ட் இருக்கு அது கேட்போம் தான் இன்னைக்கு. சூப்பரா இருக்கு, நல்ல ஒரு நறுமணம். நம்ம இல்லமே நல்ல கம கம கமன்னு இருக்கணும்னா நிச்சயமா இதை வாங்கி
10 ட்ராப்ஸ் போடணும். 10 துளி விட்டா போதும்.
சூப்பர்.
கொஞ்சமா போட்டுட்டு 10 துளி விட்டா போதும், அந்த அளவுக்கு வாசனை இருக்கும். நம்ம தொடச்ச ஃபீல் வந்து நமக்கு எனர்ஜைஸ்டா அந்த பூஜை ரூம்ல இருந்தாலும் சரி, நம்ம வீட்டில் ஹாலு கிச்சன் எதுவாக இருந்தாலுமே அந்த கம்ம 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 வந்து சொன்ன ஃபீட்பேக்கு நான் இது வரைக்கும் எத்தனையோ ஊதுபத்தி யூஸ் பண்ணியிருக்கேன், எத்தனையோ பிராண்டட் ஊதுபத்தி, காஸ்ட்லி ஊதுபத்தி யூஸ் பண்ணியிருக்கேன். ஆனால் SRISHTI OLIயில வாங்கின அந்த ஊதுபத்தியை தவிர்த்து வேற எந்த ஊதுபத்தியும் எனக்கு மனசு போகல.
எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.
SRISHTI OLI சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம எதை பத்தி தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னா, நம்ம வீடு நல்ல ஒரு தெய்வீக மனமா இருக்கிறதுக்கு, நல்ல ஒரு தெய்வீக மனம் கமழறதுக்கு என்ன ப்ராடக்டை பயன்படுத்தணும் அப்படிங்கிறத தான் கேட்க போறோம். என்ன பயன்படுத்தணும் நம்ம சாய் பாலாஜி கிட்டே கேட்போம். நல்ல நல்ல ப்ராடக்டா அவர் தான் வச்சிருக்காரு. நம்ம ஒவ்வொன்றா கேட்டு தெரிஞ்சுக்கலாம். தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி SRISHTI OLI shop எங்க இருக்கு? தாம்பரத்துல இருந்து செங்கல்பட்டு போற வழியில மறைமலை நகர் GST ரோட்லயே நம்ம SRISHTI OLI shop அமைஞ்சிருக்கு. நீங்க பஸ்ல இறங்கி வரீங்கன்னா மறைமலை நகர் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்தும் ஈஸியா வரலாம். அதே மாதிரி மறைமலை நகர் ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்தும் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். GST road service ரோட்லயே அமைஞ்சிருக்கு. ஸோ ஒரு முறையாவது நீங்க SRISHTI OLIயை விசிட் பண்ணுங்க. எக்கச்சக்கமான ஆன்மீக பரிகார பூஜை பொருட்கள் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஸ்தாபனம் அப்படின்னா அது நிச்சயமா நம்ம SRISHTI OLI தான். இப்ப சாய் பாலாஜி அவர்களை சந்திச்சிடலாம். வணக்கம் ஜி.
வணக்கம் சார், ஜெய் புவனேஸ்வரி.
நம்ம வந்து ஒரு மாசத்துக்கு முன்னாடி சந்தனாதி தைலம், சாம்பிராணி தைலம்னு சொல்லிட்டு ஒரு பதிவு போட்டிருந்தோம். எக்கச்சக்கமான ரெஸ்பான்ஸு, நிறைய கால்ஸு, நிறைய கொரியர் அனுப்பிச்சிருந்தோம். இதுக்கு முன்னாடி பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன்லேயே அந்த லிங்க் கொடுக்குறேன், அதை பார்க்கட்டும். எதுக்காக இப்போ அதை நான் சொன்னேன் அப்படின்னா, அது எப்படி பூஜை அறைய ஒரு தெய்வீக நறுமணமா வைக்குதோ, அந்த பூஜை சிலைகளை வந்து எப்படி ஒரு தெய்வீக நறுமணமா வைக்குதோ, அந்த மாதிரி நம்ம இல்லமும் ஒரு நல்ல நறுமணமா இருக்கணும், பூஜா ரூமும் அட் the same time நல்ல நறுமணமா இருக்கணும்னா என்ன ப்ராடக்ட் இருக்கு அது கேட்போன்ட்டு தான் இன்னைக்கு.
ஸோ நீங்கள் கேட்குற கேள்விக்கு முன்னாடி குரு வணக்கம் தான். ஸோ என்னை ஈண்டெடுத்த தாயாகவும் உலக மக்களால் தெய்வ வாக்கு சித்தர் காளி மாதாஜின்னு சொல்லுவாங்க, அவங்க பொற்பாதங்கள் வணங்கி, சண்டியின் சக்கரவர்த்தி புதுக்கோட்டை புவனேஸ்வரி பீடத்தோட பீடாதிபதி என்னோட குரு ஸ்ரீ பிரணவானந்த அவதூத சுவாமிகள் அவரோட பொற்பாதங்களை வணங்கி, சண்டி தத்தகிரியானந்தா பொட்டு சுவாமிகள் சொல்லுவாங்க, அவரோட பொற்பாதங்களை வணங்கி, இதர குருமார்களோட ஆசீர்வாதத்தோடும் என்னுள்ள இருந்து என் நாவல பேசக்கூடிய அந்த காளி தேவி அனுகிரகத்தினால சித்தர் வழியில சித்தரோட வழிகாட்டுதல்ல மணி மந்திர ஔஷதம்னு சொல்லி மூணு விஷயத்தை மெயினாக வச்சு ஒரு ஆன்மீக ஸ்தாபனம் SRISHTI OLIன்னு நம்ம பண்ணியிருக்கோம்.
கண்டிப்பா.
பக்தி சிரத்தையோட முழு நம்பிக்கையோட எந்த மாதிரி பிரச்சனை வேணா இருக்கட்டும், இந்த இடத்துக்கு போனால் இங்கே பொருள் பர்ச்சேஸ் பண்ணால் என் வாழ்க்கை மாறும்னு நம்பிக்கையோட இங்கே ஒருத்தவங்க பொருள் பர்ச்சேஸ் பண்ணாங்கன்னா 100% இறைவனின் அனுகிரகத்தோட நிச்சயமாக உங்களுக்கு மாற்றம் கிடைக்கும். ஸோ வாழ்க்கையில் கஷ்டம் என்னும் இருள் விலகி சந்தோஷம் என்னும் ஒளி பிரகாசிக்கும், நிச்சயமாக பிரகாசிக்கும். ஸோ ஒவ்வொரு நாளும் நம்ம யூடியூப் சேனல் வாயிலாக நம்ம நிறைய பொருட்களை கொடுத்துட்ருக்கோம், நிறைய பொருட்களை வாங்கிட்டு இருக்காங்க. அவங்க வாழ்க்கை மாதிரி அவங்க பல பேருக்கு ரெஃபர் பண்ணிட்டு இருக்காங்க. SRISHTI OLIயில் ஒரு ஃபேமிலியாக மாறாங்க. இப்போ நான் என் வீட்டில் எப்படி தெய்வீக நறுமணமாகவும் தெய்வீக தன்மைக்கு கொண்டு வந்தேனோ அதே தான் SRISHTI OLI ஃபேமிலிக்கும் கொடுக்குறேன்.
ம், ம்.
இன்க்ளூடிங் இந்த ஷாப் உள்பட எதை வச்சு நம்ம சுத்திப்படுத்துகிறோமோ அதை தான் எல்லாருக்கும் சஜஸ்ட் பண்ணுறேன்.
ம், ம்.
ஸோ சந்தனாதி தைலம், சாம்பிராணி தைலம் நம்ம வந்து ஃபர்ஸ்ட் குவாலிட்டி எப்படி கொடுத்தும் பொழுது அதோட நறுமணம் அது வீடு முழுக்க எப்படி பாசிட்டிவ் வைப்ஸ் கொடுத்துச்சோ அதே போல் வீடை மாப் பண்ணக்கூடிய அந்த விஷயத்தையும் பாசிட்டிவ் வைப்ஸ் கொடுக்க முடியும். நம்ம SRISHTI OLIயில் ஆரம்பத்துலேருந்தே நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
ம். ஆமா, ஆமா.
ஆரம்பத்தில் கொடுக்கும் பொழுது இல்ல சுத்தி பொடின்னு ஒன்று கொடுத்தோம்.
ம்.
இந்த இல்ல சுத்தி பொடி வந்து நம்ம வீடை மாப் பண்ணும் பொழுது நம்ம இது பண்ணோம். ஆனால் இதில் நறுமணம் வராது.
ம், ம்.
இந்த நறுமணம் வராதுன்ற சென்ஸ் நம்ம தொடச்ச ஃபீல் இல்லை. அதனால நிறைய பேர் என்ன பண்ணாங்கன்னா இது தொடச்சதுக்கப்புறம் அந்த ஃப்ளோர் கிளீனர் அந்த மாதிரி விஷயங்கள் வச்சு க்ளீன் பண்ண ஆரம்பித்தாங்க.
அத போட்டு ஆமா.
அப்போ நான் என் குரு கிட்ட ரொம்ப வருத்தத்தோட கேட்டேன், இந்த மாதிரி வாசனை வரல, வாசனை முக்கியமா இல்லை நம்ம கிளென்ஸ் பண்ணுறது முக்கியமானு கேட்டோம்னா நிறைய பேருக்கு வாசனை தான் முக்கியம்னு ஆயிடுச்சு.
முக்கியமா இருக்கு. உண்ம.
எதனாலனா நான் தொடச்ச ஃபீல் வரலங்க, எனக்கு அந்த ஃபீல் வேணும் அப்படின்னு கேட்கும் பொழுது ஒரு 3 டைப்பில் நாங்கள் பண்ணோம்.
ம்.
அந்த 3 டைப்லேயும் ரொம்ப நல்லா நறுமணம் இருப்போம். ஜஸ்ட் பிஃபோர் தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தை தட்டி விட்டுட்டு போனால் அந்த கொட்டி அடிச்சு ஸ்மெல்லு நிற்க முடியல, அந்த அளவுக்கு வைப்ரேஷனாக இருக்கும்.
தட்டி விட்டா கொட்டிடுச்சு. ஆம். ஆமா, ஆமா.
ஸோ இப்போ நம்ம கிட்ட அட் ப்ரெசென்ட் வந்து 2 ஃப்ளேவரில் வச்சுருக்கோம். இதோட ஃப்ளேவர் வந்து வார்த்தைகளே இல்லை, அந்த அளவுக்கு இருக்கும். இதோட ஃப்ளேவர் நீங்கள் திறந்து கூட ஸ்மெல் பண்ணி பார்க்கலாம், அந்த அளவுக்கு இருக்கும். குழந்தை தொட்டி கொட்டினது வந்து லெமன் ஃப்ளேவர்.
இது.
இந்த லெமன் ஃப்ளேவர் அப்படியே தூக்கம் ஆள்.
ம்.
ஸோ அந்த அளவில் இருக்கும்.
நிக்கவே முடியல. இங்க தான் கொட்டுச்சு. ஆக்சுவலா எதார்த்தமா கொட்டுனதே அவ்ளோ ஒரு 2, 3 துளி தான் விழுந்திருக்கும்.
ஆமாம். ஸோ 2-3 துளிக்கே நம்ம ஒரு வீடை துடைக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னா 10 நிமிஷத்துக்கு முன்னாடி இந்த பவுடரை போடணும்.
ம்.
அதுக்கப்புறம் இதில் 10 துளி விடணும். ஸோ ரெண்டுத்துல எது வேணாலும் எடுத்துக்கலாம்.
ம்.
இப்போ நம்ம டெஸ்ட் பண்ணிக்கிறாங்கன்னா ரெண்டுமே வாங்கி கூட டெஸ்ட் பண்ணிக்கலாம்.
ஓகே. ம். ஓகே, ஓகே.
இப்போ ஒரு காம்போவில் எடுக்கிறாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த இல்ல சுத்தி பொடியும் இதுவும் ஒரு காம்போ.
இது ம்.
இப்படி எடுக்கும் பொழுது ரெண்டுத்தோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இது 250, இது வந்து 300.
ம். ஓகே.
இந்த லிக்விட் வந்து 300.
ம்.
அப்போ 550 ரூபா வருது.
ம்.
கஸ்டமருக்காக நாங்கள் 50 ரூபா டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம். அப்போ 500 ரூபாய் ப்ளஸ் கொரியர் சார்ஜ் இது வருது.
ம், ம். ரூ. 500. Okay, okay.
இல்லைங்க நான் தனிப்பட்ட முறையில் வாங்குறேன்னா இது 300 ரூபா, இது 250 ரூபா. தனியாக வாங்கினா அதே ரேட்டு தான்.
ம். ம்.
காம்போவில் வாங்கும்போது மட்டும்தான் உங்களுக்கு வந்து 50 ரூபா கம்மி பண்ணி தரோம்.
ரூ. 50 வந்து கம்மியாகுது.
அதே போல் இந்த ஃப்ளேவர் வந்து மதிமயக்கணமாக இருக்கும். இந்த நிமிஷம் வரைக்கும் நான் இந்த ஃப்ளேவர் தான் கடைக்கு துடைக்க யூஸ் பண்ணுறேன்.
யூஸ் பண்றீங்க.
இது வந்து இப்போ நீங்கள் டெஸ்டிங்க்கு பார்த்தீங்க, குழந்தை தட்டி விட்டால் ஸ்மெல்லு ஹெவியாக இருக்குது, பயங்கர ஹெவியாக இருக்கும்.
ம். நல்ல வாசனை. ஆமா, ஆமா. இப்ப கூட இங்க நிக்க முடியல. அந்த அளவுக்கு ஒரு நறுமணம்.
ஒரு தெய்வீக தன்மை. ஒரு கோவிலுக்கு போனால் அந்த கோவிலில் ஒரு எலுமிச்சை பழம் வாசனை வரும். அந்த பழத்தை குத்தி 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 அந்த எலுமிச்சை பழத்தோட வாசனை இதில் வரும்.
ஆமா, ஆமா. சூப்பர்.
இது வந்து இதுக்கு வந்து வார்த்தைகளே இல்லை, அந்த மாதிரி ஸ்மெல் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா தெரியும்.
அப்பா, சூப்பரா இருக்கு. நல்ல ஒரு நறுமணம். நம்ம இல்லமே நல்ல கம கம கமன்னு இருக்கணும்னா நிச்சயமா இதை வாங்கி
10 ட்ராப்ஸ் போதும், 10 துளி விட்டா போதும். இந்த பொடியை வந்து கொஞ்சமா போட்டுட்டு 10 துளி விட்டா போதும், அந்த அளவுக்கு வாசனை இருக்கும்.
சூப்பர், சூப்பர், சூப்பர்.
நம்ம தொடச்ச ஃபீல் வந்து நமக்கு எனர்ஜைஸ்டா அந்த பூஜை ரூம்ல இருந்தாலும் சரி, நம்ம வீட்டில் ஹாலு கிச்சன் எதுவாக இருந்தாலுமே அந்த கம்ம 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 கம்மன்னு இருக்கும். நமக்கு சிஸ்டி வழியில தினமும் மாப் பண்ணிட்டு தண்ணி எதுவுமே வெளியில ஊற்றுவாங்க. நான் சொல்லுவேன் வெளியிலையும் மாப் பண்ணுங்கன்னு.
ம்.
ஏன்னா வெளியில என்ட்ரன்ஸ் ரொம்ப முக்கியம் இல்லைங்களா? அங்கே வெளியில நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா லிஃப்ட் இருக்கு. அந்த லிஃப்ட் வழியாக தான் SBI பேங்க் போகணும், மேலே ஜிம்முக்கு போகணும்.
ஆமா, ஆமா. எல்லாரும் போவாங்க. ஆமா.
அங்கே போகிற எல்லாருமே இந்த வாசனை வாசனை உள்ளே வந்துருவாங்க. சார் இந்த ஏதோ தொடச்சாங்க, அந்த நல்லா இருக்கு, அந்த அம்மா கேட்ட உள்ள இருக்கு. அது இந்த மாதிரி தான் இந்த பொருள் போய்கிட்டு இருக்கும். ஓப்பனாக சொல்லணும், வாங்கினவங்க தொடர்ந்து இதே தான் வாங்குவாங்க. இதை தவிர்த்து வேறு எதுலையும் போகாது. ஸோ ஒரு அம்மா எனக்கு ரீசெண்ட் டைம்ல வந்து சொன்ன ஃபீட்பேக்கு, நான் இது வரைக்கும் எத்தனையோ ஊதுபத்தி யூஸ் பண்ணியிருக்கேன், எத்தனையோ பிராண்டட் ஊதுபத்தி, காஸ்ட்லி ஊதுபத்தி யூஸ் பண்ணியிருக்கேன்.
கண்டிப்பா, கண்டிப்பா. ம்.
ஆனால் SRISHTI OLIயில வாங்கின அந்த ஊதுபத்தியை தவிர்த்து வேறு எந்த ஊதுபத்தியும் எனக்கு மனசு போகல.
ம்.
அதனால நான் பல்க் பல்காக வாங்கி போகிறாங்க. எப்படின்னா 100 பீஸு 50 பீஸுன்னு வாங்கி போகிறாங்க.
ம். உண்மை, உண்மை.
ஸோ சாயரா ஊதுபத்தி இதுவும் வாங்கி போகிறாங்க.
ஏன்னா இதுக்குமே அவ்வளோ ஒரு ஈர்ப்பு தன்மை இருக்கு. என்னன்னா ஒரு 2-3 டிராப்ஸ் தான் இங்க சிந்துச்சு, தெரியாம தட்டி விட்டு, அதுக்கே எங்களால நிக்க முடியல, மாப் போட்டுமே அவ்வளோ ஒரு நறுமணம்.
நிற்க முடியல.
நம்ம வீட்டுல வந்து நல்ல ஒரு தெய்வீக நறுமணம் கமழணும் அப்படின்னா நிச்சயமா இதை பயன்படுத்தணும்.
ஆமாம், செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை துடைக்கக்கூடாது. அந்த செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை துடைக்கக்கூடாதுன்றதுக்கு தான் நம்ம வந்து நம்மளே ரெடி பண்ணக்கூடிய அந்த பஞ்சகவிய பன்னீர் கொடுக்குறோம்.
ம்.
அந்த தண்ணியில் டைல்யூட் பண்ணி வெளியிலேருந்து உள்ளே தெளிக்கணும்.
ம். ம்.
ஸோ இதை தினமும் துடைக்கலாம். செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை தவிர்த்து துடைக்கிற அழுக்கு தண்ணியை வெளியில் கொண்டு போய் கொடுத்தணும். இல்லை நான் ஃப்ளாட்டில் இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க ரேராக யூஸ் பண்ணக்கூடிய பாத்ரூமில் ஊற்றவே கூடாது. மறுபடியும் சொல்கிறேன், பாத்ரூமில் டாய்லெட்டில் ஊற்றி ஃப்ளஷ் பண்ணக்கூடாது.
கூடாது. ம்.
மற்றபடி மீதி எங்கே வேணாலும் எடுத்து போய் நம்ம ஊற்றிக்கலாம்.
விட்டுறலாம். ரொம்ப அருமையான ப்ராடக்டா இன்னைக்கு வந்து நீங்க அறிமுகப்படுத்திருக்கீங்க. நல்ல ஒரு தெய்வீக நறுமணம். எவ்வளவோ நம்ம கெமிக்கல்ஸ் வாங்கி யூஸ் பண்றோம், ஃப்ளோர் கிளீனர் தானே அப்படின்னு சொல்லிட்டு இல்லாம அதுலயும் ஒரு ஆன்மீகம் இருக்கணும், அதுலயும் ஒரு தெய்வீகம் இருக்கணும் அப்படின்னா நிச்சயமா இதை வாங்கி பயன்படுத்திக்கோங்க. இது வந்து என்ன ஃப்ளேவர் வேணாலும் இதுவும் வாங்கிக்கலாம், இதுவும் வாங்கிக்கலாம். காம்போவா நீங்க வாங்குனீங்க அப்படின்னா இது ஒண்ணு இது ஒண்ணு வாங்குனீங்கன்னா, அதாவது இல்ல சுத்தி பொடி, இல்லத்தை நல்ல கிளென்ஸ் பண்ணக்கூடிய இல்ல சுத்தி பொடியும் இந்த ஃப்ளேவரும் நீங்க வாங்குனீங்கன்னா 500 ரூபாய் ப்ளஸ் கொரியர் சார்ஜ். அதே மாதிரி ஆமா 50 ரூபா டிஸ்கவுண்ட்.
50 ரூபா டிஸ்கவுண்ட் ஆகுது. அதாவது 550 ரூபாய் 500 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
அதே மாதிரி இந்த ஃப்ளேவர் தான் எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு நீங்க இது வாங்குனீங்கன்னாலும் 550 ரூபாய், 50 ரூபாய் டிஸ்கவுண்ட் போக 500 ரூபாய்க்கு நீங்க வாங்கிக்கலாம் ப்ளஸ் கொரியர் சார்ஜ். ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு வாசனை திரவியத்தை பத்தி இன்னைக்கு சொன்னீங்க. ரொம்பவே நன்றி.
நன்றி.
இந்த பொருள் உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பொருளா அமைஞ்சிருக்கும். ரொம்ப அழகா விளக்கமா சொன்னாங்க பாலாஜி அவர்கள். எல்லாருமே வாங்கி பயன்படுத்திக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் சாய் பாலாஜி அவர்களோட சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI. வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.